அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நிறைய பேரோட மனசில் இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதில் தாங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மளோட சேனலில் கமெண்ட் செக்ஷனில் நான் ரொம்ப வருஷமாக முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வரேன், ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் உடனே பலன் கிடைக்கிது அப்படிங்கிறாங்க, ஆனால் எனக்கு மட்டும் பலன் கிடைக்கவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த விளக்கு ஏற்றுறேன், இந்த பாடல் பாடுறேன், ஆனால் எனக்கு எந்தவித முன்னேற்றமும் என் வாழ்க்கையில் இல்லை. முருகன் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. நான் என்ன பாவம் செஞ்சேன், அல்லது நான் என்ன அடுத்த வழிபாடு, நான் என்ன செய்யணும், என்ன நான் தப்பு பண்ணுறேன், என்னுடைய வேண்டுதலில் ஏதாவது நான் தப்பு செய்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியலை. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, உங்களுடைய வழிபாட்டை முருகன் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அதற்கான சில அறிகுறிகள் நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எந்தவித குழப்பமும் அடையாமல் பொறுமையை மட்டும் கடைபிடிச்சு உங்களுடைய நம்பிக்கையிலிருந்து ஒரு சதவீதம் கூட நீங்கள் குறையாமல் அப்படியே நீங்கள் முருகன் மேலே வச்ச பக்தியை தொடர்ந்துக்கிட்டே வரலாங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த நேரத்தில் எதை கொடுத்தா உங்களுக்கு அது நல்லாவே வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம விட நம்முடைய முருக கடவுளுக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர் கொஞ்சம் லேட்டாக நமக்கு பலன் தரார் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படக்கூடிய நேரத்தில் அது கட்டாயம் நடந்தே தீரும். அதனால் பொறுமையோடு காத்திருக்கணும். இப்போ நம்ம இந்த பதிவில் 5 முக்கியமான நிறைய அறிகுறிகள் இருக்குது. ஆனால் ரொம்ப பெரும்பாலான மக்கள் அவங்க உணர்ந்து சொல்லக்கூடிய 5 முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 5 அறிகுறிகள் சொல்ல போகிறேன். அதில் ஏதாவது இது மட்டும் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க, எப்போதும் இது நடந்துகிட்டே இருக்குது நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வழிபாடு, உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கைகூட போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. முதல் முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் முருகனுக்குரிய நாட்கள், அதாவது செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டியோ அல்லது கிருத்திகையோ நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஏதாவது போகிறீங்க அப்படின்னா முருகனுக்குரிய பிரதான கோவிலில் பிரதான கடவுளாக இருந்து முருகரோட சந்நிதி அந்த கோவிலில் இருந்தாலும் சரி, அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகம் ஆராதனைகளில் நீங்கள் பங்கு பெறும்போது உங்களையும் அறியாமல் உங்கள் கண்களில் இருந்து தண்ணீர் தாரை தாரையாக வர ஆரம்பிக்குது. உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலை. அதை மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு பாடல் பாடிட்டு, இப்போ கந்த சஷ்டி கவசமோ குரு கவசமோ வந்து கண்களில் தண்ணி தழும்பி நிற்கிது அப்படின்னாலே நிச்சயம் முருகன் உங்களுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா அந்த கண்ணீர் அப்படிங்கிறது துன்பத்தின் அடிப்படையில் வருது கிடையாது. அவர் நம்ம கூட அது வந்து ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு பூரிப்பு, அதாவது கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ணுறது. நிறைய பேர் இந்த மாதிரி ரொம்ப அந்த திருப்பதி மூலஸ்தானம் அது உள்ளார போயிட்டு வரும்போது நம்மளை அறியாமலே நம்ம கண்களில் இருந்து கண்ணீர் வரும். அது ஏன்னு நம்ம வந்து சொல்ல தெரியாது. அதே போல தான் முருகர் ஏதாவது அந்த போயிட்டு கேட்குறீங்க அப்படின்னா தண்ணீர் தானாக வரும். ஸோ இப்போ எல்லாமே வந்து வழி நடத்துகிறார் அப்படிங்கிறத நீங்கள் அந்த கணத்திலே புரிஞ்சுக்கலாம். இரண்டாவது முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மோட பூஜை அறையில் நம்ம வேண்டுதல் பண்ணும்போது, பூஜை பண்ணும்போது, அந்த ஆரத்தி காமிக்கும் போது நம்ம மனசுக்குள்ளேயே நினைப்போம், இந்த வேண்டுதல் எப்படியாவது நிறைவேறிடணும், முருகா நீதான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பள்ளி சத்தம் எங்கிருந்தாவது நம்ம வீட்டில் கேட்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, நம்ம பூஜை அறையில் பள்ளி இருக்குது, நாங்கள் அதை துரத்தி விடணுமா, திரும்ப திரும்ப அது வருது அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு அதை துரத்தாதீங்க. சில பேர் எல்லாம் வந்து அடிச்சிடுவாங்க, அது ரொம்ப ரொம்ப தவறானது. பள்ளிகள் நம்ம வீட்டில் இருப்பது குலதெய்வம் நம் வீட்டில் இருப்பதற்கு சமம். அதனால் சில பள்ளிகள் எல்லாம் உருவத்தில், பள்ளி உருவத்தில் பெரிய சைஸாக இருக்கும், எங்கேயும் போகாது, எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். ராஜபள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நம் குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் வந்து அந்த ராஜபள்ளி வடிவத்தில் நம்ம வீட்டில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பள்ளி சத்தம் கேட்டு உங்களுக்கு அடிக்கடி வேண்டுதல் பண்ணும்போது கேட்டால் நிச்சயம் நல்லது. மூன்றாவது மிக மிக முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை எதுவும் செய்யாத நேரத்தில் கோவிலுக்கும் நீங்கள் போகாதது, பக்கத்தில் வந்து எந்த விதமான நல்ல நறுமணம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. பட் இருந்தாலும் உங்கள் பிரச்சனையை நினச்சி யோசிச்சுட்டு இருக்கீங்க அல்லது கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் படுத்துட்டு இருக்கலாம் அல்லது எங்கேயாவது பஸ்ஸில் போயிட்டு இருக்கலாம். திடீர்னு காற்றுல வந்து நல்ல வந்து ஒரு விபூதி வாசம் உங்களுக்கு வருது, அல்லது ஒரு நல்ல ஒரு சந்தனம், முருகர் அப்படின்னாலே விபூதி சந்தனம், இது இரண்டுமே பொருள் தான். முதல்ல வந்து எல்லாருக்குமே ஞாபகம் வரும், இந்த இடத்துல முருகர் இருக்கிறார் அப்படின்னா இந்த இரண்டு வாசனைகள் நிச்சயமாக உங்களுக்கு தென்படும். இது அவசியம் எல்லாருமே தெரிஞ்சுதான் ஆகணும் நான் சொல்கிறது. இது மாதிரி இப்போ வீட்டிலையே நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த நேரத்தில் பக்கத்தில் எங்கேயும் உங்கள் ஊதுபத்தி ஏற்றி பூஜை எல்லாம் செய்ய மாட்டாங்க. நான் ஒரு மதியம் 2 மணி 2:30 மணி எல்லாம் சாப்பிட்டு படுக்கிற நேரத்தில், ஓய்வு நேரத்தில் நல்ல காற்றுல அப்படியே கலந்து சந்தனத்தோட வாசனையோ விபூதியோ வருது. அந்த நேரத்தில் நீங்களும் யோசிக்கிறீங்க, எப்படியாவது எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. அந்த நேரத்தில் அது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல், நீங்கள் நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த அந்த வேண்டுதல் நிறைவேற போகுது அப்படின்னு தாங்க அர்த்தம். நான்காவது முக்கியமான அறிகுறி பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம கண்ணை மூடி வேண்டுதல் பண்ணும்போது அல்லது நம்ம பாடல்கள் பாடும்போது முருகர் படத்திலிருந்து பூ கீழே விழுவது, அதாவது நம்ம கரெக்டாக தான் நாணியில் வச்சுருப்போம், பட் அதையும் மீறி பூ கீழே விழுந்துச்சு அப்படின்னா அது நல்ல சகுனங்க. அது மாதிரி உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. எத்தகைய பெரிய சிக்கல் இருந்தாலும் அதனை வந்து முருகர் தீர்த்து தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சமம். அதனால் அது போலவே வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக கோவிலுக்கு போகிறோம் அல்லது நம்ம வீட்டில் வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்கும்போது ரொம்ப தொலைவில் இந்த நாதஸ்வர ஓசை மேலதாளம் முழங்குவது இது மாதிரி கேட்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வேண்டிட்டு போகும்போது அந்த கோவில் மணி ஓசை வந்து அடிப்பது அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல சுகம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. இதில் வந்து ஒன்று நடந்தாலும் நீங்கள் சந்தோஷப்படலாம். ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எந்த அறிகுறிகளும் உங்களுக்கு தெரியல, எனக்கு அதெல்லாம் எதுவுமே நான் ஃபீல் பண்ணதே இல்லைங்க இத்தனை நாள் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில் இருக்கீங்க அப்படிங்கிற போது ரொம்ப மனம் நொந்து போய் இருக்கீங்க. அப்போ உங்கள் கனவுல ஒரு சின்ன பாலகன், அதாவது ஒரு சின்ன பையன் உங்கள் கனவுல வந்து உங்கள் பக்கத்தில் உட்கார மாதிரி பேசுகிற மாதிரி, நீங்கள் அறுபடை கோவிலில் போயிட்டு முருகனுக்கு அபிஷேகம் செய்கிற மாதிரி கனவு வருது, அல்லது மயில் பறந்து வந்து உங்கள் பக்கத்தில் உட்கார மாதிரி, அல்லது முருகர் மயில் வேல் இதெல்லாம் உங்கள் கனவுல வருது அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் முருகர் உங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிப்பார். அதனால் பயப்பட தேவையில்லைங்க. ஸோ இந்த வழிகள் எல்லாம் நீங்கள் வந்து அறிகுறிகளாக வந்து எடுத்துக்கலாம். முருகர் வந்து உங்களுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முருகருடைய அனுகிரகம் இருந்தால் என்ன மாதிரியான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதேனும் அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சுக்குங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைச்சிருக்குங்கிறத நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.